துவைச்ச உடுப்பு வந்து அப்படியே கிடக்கு. இதில் மனுஷர் வந்தால் இருக்கிற இல்லையா? இது இருக்கிறதுக்குரிய பார்த்து பழகு. இந்த அம்மா சொல்லித்தரேன், கேட்டு பழகு. சோடி சோடியாக எடுத்துட்டு அதை ஒன்றுக்குள்ள ஒன்று போட்டுட்டு இப்படி செய், சரியா? இந்த சட்டையை நண்டை மடிக்கிறேன். இவர் இப்படி இருந்தால் இதை இப்படியே திருப்பிட்டு இப்படி மடி. இதை முடிஞ்சு அப்படி செய்து பழகுங்க. அதை விட்டுட்டு இப்படி மூளைக்குள்ள இருந்து கொண்டு எனக்கு நியாயம் வச்சு கொண்டு இருக்காதீங்க, சரியா? இந்த இப்படி எடுத்துட்டு வடிவா உதறிட்டு இப்படி கொண்டா வச்சுட்டு பிறகு கொண்டே நீ வை, மேலே கொண்டே வை. இந்த இதில் இதுக்கு போய் இருந்த இலையில இருந்தோண்டு எனக்கு அம்மா என்ன செய்றீங்க என்று கேட்டுக்கொண்டிருக்காதீங்க. இதுகள் எல்லாத்தையும் செய்து பழகுங்க, சரியா? ஆ, அம்மா நடுக உங்களுக்கு பின்னால் இப்படி திருப்பி திருப்பி வரையிற இந்த உதறி போட்டு இப்படி எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இப்படி மடி, சரியா? நீ அது இதை பார்த்துட்டு பழகு.